ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து மிகுந்த கருப்பு கவுனி அரிசி பழைய சோறு. இது ரொம்ப சிம்பிள் தான். ஆனாலும் இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு காலத்தில் வந்து இதை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட ஆரம்பித்ததுனால இது தட்டுப்பாடு வந்ததாகவும், அதனால் இதை வந்து அரச குடும்பத்தவர்கள் மட்டும் சாப்பிட்டதாக ஒரு தகவல் இருக்குது. நான் இப்போ வந்து 250 கிராம் வந்து அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வைக்க போகிறேன். ஒரு 3-4 மணி நேரம் நல்லா இந்த அரிசி ஊறணும். இதில் என்னென்ன சத்து இருக்குன்னா, விட்டமின் இ, நியாசின், புரதம், நார்ச்சத்து ரொம்பவே நிறையா இருக்குது. மெக்னீசியம், இது மாதிரி நிறைய சத்து இருக்குது இதில். இப்போ இந்த அரிசியை வந்து நல்லா கழுவிடுவோம். கழுவியாச்சு. இதை வந்து 3-4 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும்.
நல்லா அலசிட்டேன் பாருங்கள்.
அதே தண்ணியோடு தான் நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்கணும். இல்லைன்னா வடிக்கிறதுனாலும் வடிக்கலாம். ஆனால் வடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாலாம்.
இந்த மாதிரி நல்லா அலசிடணும்.
என்ன காரணம்னா, அந்த சத்தெல்லாம் போயிடும், நம்ம பழைய சோறு தானே சாப்பிட போகிறோம், அதுக்காக சொல்லுவாங்க.
அலசிட்டு நல்ல தண்ணி வச்சு என்ன பண்ணிடணும், நல்ல தண்ணியில் ஊற வச்சிடணும்.
பாருங்கள், இதில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சுருவோம்.
இதே தண்ணியில் தான் அப்புறம் சாதமும் குக்கரில் வைக்கலாம், இல்லைன்னா வடிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம்.
இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் இது வேகாது.
ஆனால் வடிக்கக்கூடாது இந்த ரைஸு, குக்கரில் வைக்கணும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. மேபி நான் நினைக்கிறேன் இதில் இருக்க நார் சத்தெல்லாம் ஃபைபர்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்களோ என்னவோ.
இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டால் சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் கூட கொஞ்சம் நல்லது. அந்த குளுக்கோஸ் லெவல் வந்து கொஞ்சம் குறையும்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டால் நம்ம வாரத்தில் 2 தடவை இதை எடுத்துக்கலாம்.
நல்லா ஒரு 3 ஹவர்ஸ் வந்து இது வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன்.
இப்போ இதை மூடி வச்சுருவோம்.
மாதத்தில் வந்து 8 நாள் நாங்கள் வந்து இந்த கருப்பு கவுனி ரைஸ் தான் சாப்பிடுவோம்.
எங்கள் வீட்டில் இது வந்து புதன்கிழமை சனிக்கிழமை நாங்கள் இது தான் சாப்பிடுவோம்.
ஒன்று பழையதாக சாப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா கறி குழம்பு வச்சோம்னா அதுக்கு சாப்பிடுவோம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
புதன்கிழமை வந்து கறி சோறுக்கும்
இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இல்லைன்னா மீன் குழம்பு, இது மாதிரி கறி குழம்பு இதுக்கு வச்சுக்குவோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு.
இந்த அரிசியை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம்.
இதை குக்கரில் சேர்த்துடலாம்.
அந்த தண்ணியை மாற்றக்கூடாது.
இது பழைய சோறு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விட்டு நீங்கள் குக்கரில் நிறைய விசில் வைங்க. நான் ஒரு 5 விசில் வைக்க போகிறேன்.
இப்போ ஒரு 4 விசில் விட்டு இதை எடுத்துக்கலாம்.
இப்போது ஆன் பண்ணியாச்சு.
இப்போ 5 விசில் வந்துருச்சு.
5 விசில் வந்துருச்சு.
விசில் அடங்குனது எடுத்துக்கலாம்.
நம்ம இப்போ ரைஸை பார்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு.
வாய்ஸ் ஓவர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
இந்த ரைஸ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றி ஓவர் நைட் வச்சிடணும்.
இப்போ இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணும். இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சிடலாம்.
இது வந்து நாங்கள் 3 பேர் சாப்பிட்றதுக்கான அளவு.
அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ இதில் மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ இதை நல்லா மூடி வச்சிடலாம்.
நாளைக்கு காட்டுறேன்.
பாருங்கள், அடுத்த நாள் காலையில் அது எந்த அளவுக்கு ஊறி நல்லா இருக்குதுன்னு.
நல்லா க்ளோஸில் காட்டுறேன். இப்படி ஒரு குண்டா எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு 3 கரண்டி எடுத்துக்கலாம்.
எடுத்துட்டு தண்ணி எடுத்துக்கோங்க.
அதோட தண்ணியும் சேர்த்து எடுத்துக்குவோம். ரேஷன் அரிசி பழைய சோறு கூட சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அது.
எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா சொல்லுவேன்.
இந்து உப்பு போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து தயிர் ஊற்றிக்கிறேன். இதை நல்லா பிசைஞ்சுக்குவோம். இதுக்கு என்னென்ன சைட் டிஷ்ஷுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மோர் மிளகாய், கருவேப்பிலை துவையல், மாங்காய், பச்சை மிளகாய் புளித்தொக்கு, கலர் வடகம், ஊறுகாய், உப்பு கண்டம். உப்பு கண்டம் வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சாப்பிட்லாம். கொத்தரை வத்தல், சின்ன வெங்காயம் நீங்கள் வச்சுக்கலாம். நான் நிறையா இருக்கிறதுனால நான் சின்ன வெங்காயம் எடுக்கலை. ஃபஸ்ட்டு மாங்காயோட சாப்பிட்ருவோம். மாதா ஊட்டாத சோத்தை மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து ஒரு மோர் மிளகாய் வச்சுக்கலாம். எடுத்து சாப்பாடு ஒரு வாயே மிளகாயை ஒரு கடி கடிச்சிக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கண்டத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.